வைஷ்ணவதினசரி.
வரியிருள் அழிவழி மனம் வரும் உணர்வொடு கரிகிரி மருவிய கரியவனடியிணை.
பரிவொடு பரவுனல் அடியவர் பழவுரை அரியரி அரியரி அரியரியரியே.
வரியிருள் அழிவழி மனம் வரும் உணர்வொடு கரிகிரி மருவிய கரியவனடியிணை.
பரிவொடு பரவுனல் அடியவர் பழவுரை அரியரியரியரி அரியரியரியே.
வினைவகை ஒழுகிய வெறிநிலையடையவும் நினைவுடை நிகழ்வெதிர் நிலைநலமணுகிட.
மனமுற கிரிசைகள் மகிழ்மறை நெறி கொடு தனி முதலடியினை அடைபவர் தமரே.
மலர்மகள் மருவிய மறுவுட இறையவன் மலரடி கருதிய மனமுடையடியவர்.
மலர் புனலமுதுடன் வகையன வடையவும் மலர் மதிய மதல என வரிபவரே.
நரையுடை மலர் மகள் நலமுற மருவிய இறையவனினிதுர இனியவ எனுமவர்.
அறநெறியிலனவன் அணுகிலும் அணுகிலர் துறையலதெனமொரு துறைபடுகிலரே.
ஒளிமதி எனவொரு திருவுடனுயர்பவன் நளிமதி முகநகை நலநில உகவுகள்.
தெளிபுணலமுதன செழுமதிலடியவர் குளிமுதல் கிரிசைகள் குறைகிலர் வலவே.
வருவதோருறவென வளரிளவரசன மருவுனன் மகனென வனமத கரியன.
அருவிலை மணியன அடியவரடைபவர் அருகண இறைவனை அருகணையுடனே.
விரைகமழ் மலர் மகள் மிகவுருமிரையவன் குறைகழல் குறுகிய குளிர்மதி மதியொடு.
வரநிலையடியவர் மறைகளின் மறையெனும் உரை நிறை பரவுவர் உளமமுதுணவே.
துதிகளும் அறிவரு சுருதியின் இறுதியின் இதயமிதென முனி இறையவருரைகளும்.
மதுரமனுதவிய மறைகளுமடியவர் விதிவகை பரவுவர் மிக உளமெழவே.
அறிவிலர் தலைமிசை அயனடி எழுதிய பொறிவகை எழுபதோர் பொறிநல முகவலர்.
உருவது முடையதும் இதுவென வருவது நறுமலர் மகள் பதி நலமுரு நினைவே.
அறிவிலர் தலைமிசை அயனடி எழுதிய பொறிவகை எழுபதோர் பொறிநலம் உகவலர்.
உருவது முடையதும் இதுவென வருவது நறுமலர் மகள் பதி நலமுரு நினைவே.
பெருகிய நலநிலை பெருமையின் மிகுமயல் உருகிய நிலைமனம் உயர்முகிழெழுமுடல்.
சொருகிய விரிதிகள் சுடர் மதி புகுமிரை கருகிய உறுதிகள் கரிகிரியரியே.
பெருகிய நலநிலை பெருமையின் மிகுமயல் உருகிய நிலைமனம் உயர்முகிழெழுமுடல்.
சொருகிய விரிதிகள் சுடர் மதி புகுமிரை கருகிய உறுதிகள் கரிகிரியரியே.